யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ராஜன் என்கிற சவுந்தரராஜன். வடமதுரை ஊராட்சியில் இயங்கி வரும் ஜிடி ப்ராடக்ட்ஸ் சாம்பிராணி மற்றும் ஊதுபத்தி நிறுவனத்தில் இன்று மாலை பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. விடுமுறை காரணமாக உயிர் சேதம் ஏதும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் ஊத்துக்கோட்டை தாலுகா வடமதுரை ஊராட்சி எர்ணாகுப்பம் கிராமத்தில் இயங்கி வரும் ஜிடி ப்ராடக்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் சாம்பிராணி மற்றும் ஊதுபத்தி தயாரிப்பு நிறுவனத்தில் இன்று மாலை நான்கு மணி அளவில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைக்க போராடி வருகின்றனர். ஐந்து தீயணைப்பு வாகனங்களுடன் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்க போராடி வருகின்றனர். இச்சம்பவம் தொடர்பாக பெரியபாளையம் காவல் நிலையத்திற்கு தகவல் வழங்கப்பட்டு வெங்கல் காவல் ஆய்வாளர் அவர்கள் வருகை தந்து இது தொடர்பான விசாரணை மேற்கொள்ளப்பட்டன. நேற்றைய தினம் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்நிறுவனத்தில் ஆயுத பூஜை கொண்டாடப்பட்டு தொழிலாளர்கள் அனைவருக்கும் ஆயுத பூஜை பரிசுகள் வழங்கப்பட்டு இன்று இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொழிலாளர்களுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.